மாமலையே எங்க மலச்சாமியே, ஓமடியில் எங்க உசுறு கிடக்குதே, இங்க ஒரே சனோ ஒரே ஏனோ உறவாடுதே.
Roll camera, sound, action.
சந்திரன் வந்தது இந்த சினிமா தான். இங்க எம்ஜிஆர் வந்தது, என்டிஆர் வந்தது இந்த சினிமா தான். அடுத்தது ஆட்சி பிடிச்சது இந்த சினிமா தான்.
ப்ரொடியூசர் அண்ட் ஆக்டர் கணேஷ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இசையமைப்பாளர் பாலசுப்ரமணியன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நடிகர் மெட்ராஸ் சார்லஸ் வினோத் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நடிகர் ஆதவன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நடிகை ஜீவா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நடிகர் உமர் ஃபரூக் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இசையா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். Can understand, ரொம்ப பெரிய எஃபோர்ட்ல இந்த படத்தை உருவாக்கியிருக்காங்க. அவங்க கொஞ்சம் டைம் கேட்குறாங்க பேசுறதுக்கு, தொடர்ந்து அவங்க பேச இருக்காங்க. அடுத்தபடியாக இசையமைப்பாளர் பாலசுப்ரமணியன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். மிக்க நன்றி. இங்கே எல்லாரும் சப்போர்ட் பண்ணி வந்தது ஒரு சின்ன படத்துக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து தமிழ் பேச முடியல அப்படின்னு சொல்லி அவர் அழுகிறாருன்றது இல்லை, அது ஒரு ரொம்ப ஆனந்த கண்ணீர் மாதிரி தான். ஏன்னா இந்த படம் வந்து இப்போது ஆரம்பித்த ஒரு படமே இல்லை, கடைசி ஒரு 5 வருஷமாக எல்லோரும் ஒன்றா ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ படம் முடியுமா முடியாதா, எடுக்க முடியுமா, ஏன்னா அந்த டெரெயின்லேருந்து எல்லா ஷூட்டிங்லேருந்து சவுண்ட்ஸ்லேருந்து எல்லாமே வந்து ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு விஷயந்தான். ஏன்னா நீங்கள் வந்து அந்த படத்தை பற்றி இன்னும் அவர் பேசும்போது இன்னும் நிறையா கிடைக்கும். அதனால தான் அவரை ஃபஸ்ட்டு கூப்பிட்டாங்க, ஆனால் அவர் பேச மாட்டேன்ட்டு போயிட்டார். ஸோ அந்த மாதிரி டெரெயினில் வந்து ஷூட் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் டீமோட சப்போர்ட் இல்லாமல் இண்டிவிஜுவலாக இண்டிபெண்ட்டாக எல்லாரோட க்ரௌட் ஃபண்டிங் வச்சு பண்ணுறது ஈஸியான விஷயம் இல்லை. ஏன்னா இது வரைக்கும் நானே அந்த ஊரில் போய் பார்த்ததே இல்லை. ஸோ அது இவங்க அவ்வளோ நாள் 120 நாள் ஷூட் பண்ணி இப்போ படம் பார்க்கும்போது எங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு கண்ணில் தண்ணி தான் வருது. ஏன்னா அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து மொத்த டீமுக்குமே நான் தான் thanks சொல்லணும். ஏன்னா எனக்கு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மியூசிக் ஸ்கோர் பண்ணுறது கிடச்சதுக்கு. ஸோ ரொம்ப நன்றி எல்லாருக்கும். ஸோ இங்கே மியூசிக்குமே we are trying to do the best. ஒரு புதுவிதமான சவுண்ட் கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறோம். ஸோ ட்ரெய்லர்லேயும் சாங்லேயும் கண்டிப்பாக அடுத்தது சந்திப்போம். ஸோ இந்த படத்தை பற்றி பெஸ்ட்டாக பேசுறதுக்கு தமிழ் நீ வந்தால் தான் கரெக்டாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு வந்து என்னோட டீமுக்கு வந்து ஃபஸ்ட் நான் thanks பண்ண நினைக்கிறேன். கிட்டத்தட்ட
தண்ணி குடிச்சிட்டு பேசுங்க. It'll be all right.
வந்து ஒரு இதோட பயணம் வந்து ஒரு 4 வருஷம். இந்த 4 வருஷத்தில் வந்து 4 பேரோட ஆரம்பிச்ச இந்த பயணம் இன்னைக்கு 40 பேரோட. யாருமே எந்த ப்ராஜெக்ட்டுமே இது வரைக்கும் ஒர்க் பண்ண போகல. We are independent directors, அவ்வளோதான். Independent directors and independent team. யாருமே யார்ட்டையும் ஒர்க் பண்ண முடியல. சரி, நாங்கள் சேர்ந்து ஒரு படம் பண்ணலாம், அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்து இன்றைக்கி வந்து இந்த படம் வந்து நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. இதோட பயணத்தை வந்து சிம்பிளாக வந்து சொல்லிட முடியாது. காரணம் என்னென்னா, kevi வந்து எங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம். அந்த படம் அதோடைய தன்மையிலிருந்து அந்த மக்கள் ஃபேஸ் பண்ணுற ஒவ்வொரு பிரச்சனையும் உண்மைத்தன்மையாகவும் அழுத்தமாகவும் மக்களுக்கான படமாக இதை முடிஞ்ச அளவுக்கு உருவாக்கியிருக்கும். ஒவ்வொரு டைமும் அந்த மக்கள் வந்து ஃபேஸ் பண்ணுற பிரச்சனையை வந்து ஒரு 110 டேஸ் அங்கே தங்கி நாங்கள் ஷூட் பண்ணியிருக்கோம். இந்த 110 டேஸும் அந்த மக்கள் சுமக்கிற சுமையை அந்த குதிரை சுமந்துட்டு போகுது. அந்த குதிரை சுமக்கிற சுமையும் அந்த மக்கள் சுமக்கிற சுமையும் சொல்லி மாளாது. சின்ன அரிசி பருப்பு வாங்கினா கூட அந்த மக்கள் வந்து இந்த பாதியில் நடந்து போய் டவுனுக்கு போய் தான் அந்த அரிசி பருப்பு வாங்கிட்டு வரணும். சொல்ல போனால் அந்த மலை கிராமத்தில் ரோடு வசதி இல்லாமல் 5 ஊர் இருக்குது. 5 ஊருக்குமே டிஸ்டன்ஸ் வந்து 10-10 கிலோமீட்டர். ஒரே ஒரு ஒத்தடி பாதம் மட்டும்தான். அங்கே வந்து டாய்லெட் கிடையாது, மெடிக்கல் ஃபெசிலிட்டி கிடையாது. ஈவன் இவங்க ரேஷன் வாங்கினா கூட ஒரு திருவிழா மாதிரி ரேஷன் வாங்கினா அந்த பாதையில் ஒட்டுமொத்த ஊரும் ஒரு 40 பேர் 50 பேர் அந்த சாக்கு பையை தூக்கிட்டு ஒரு அடிமைகள் போவாங்க பார்த்தீங்களா? ஒரு அடிமைகள், ஒரு ஸ்லேவ் எப்படி வந்து இருப்பாங்களோ அந்த மாதிரி ஃபீல்டில் வந்து அவங்கள பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த 40 பேரும் அந்த ரேஷனை வாங்குறதுக்கு நடந்து போய் கொடைக்கானல் டவுனில் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரேஷன் கார்டு கூட அங்கே கிடையாது. இந்த மாதிரி சினாரியோவில் வந்து அந்த மக்கள் நாங்கள் இருக்கும்போது வந்து மிட் நைட்டு ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ஒரு அம்மாவுக்கு வந்து உடம்பு முடியல. ஒட்டுமொத்த ஊரும் பெரிய போராட்டம். ஈவினிங் வந்து ஒரு 6 மணி. ஆக்சுவலி என்னென்னா அங்கே வந்து நீங்கள் ஃபாரஸ்ட்டில் போனீங்கன்னா நம்ம இங்கே இருக்கிற மாதிரி ஸ்ட்ரீட் லைட்ஸ் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஒரு ஒத்தடி பாதை, அனிமல்ஸ் அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம். அந்த ஒத்தடி பாதையில் மிட் நைட்டில் ஏற்றம் ஸ்லோப்பில் வந்து நம்மளால் மூச்சு பிடிச்ச மாதிரி ஒரு 5 நிமிஷம் கூட நடக்க முடியாது. ஆனால் வேறு வழியே இல்லை. மழை வந்தாலும் சரி, புயல் அடித்தாலும் சரி, அந்த மக்கள் அந்த பாதையை யூஸ் பண்ணி ஆகணுன்ற கட்டாயம் வந்து வேறு வழியே இல்லாமல் சாவுன்றது வந்து நம்ம பிறக்கிறோம் இறக்குறோம் எல்லாமே வந்து இயற்கையாக நடந்தால் சந்தோஷம். ஆனால் அதை மீறி அவங்க மேலே நடக்கிறது வந்து பயங்கரமான வன்முறை. இந்த வன்முறையை வந்து நான் யாரை தப்பு சொல்றதுன்னு நான் சொல்லலை. பட் இந்த நிலைமை மாறுன்ற ஒரே ஒரு மோட்டிவ் தான் இந்த படம். எப்படியாவது யாராவது இந்த நிலைமையை மாற்றிட மாட்டாங்களா? நான் இவங்க அவங்கன்னு சொல்ல விரும்பல. எப்படியாவது இந்த நிலைமை மாறணும், யாராவது பார்வைக்கு இந்த ஊர் போகணும். இந்த மக்கள் வந்து டெய்லியும் நடந்து போய் கொடைக்கானல் டவுன் இருக்கிற எல்லாரையும் பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. பஸ்ஸு போகுது, காரு போகுது, ஆட்டோ போகுது, டூ வீலர் போகுது, எல்லாமே போகுது. அவங்க கொடைக்கானலில் போயிட்டு அரிசி பருப்பு வாங்கிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு திருப்பி அவங்க ஊருக்கு நடந்து தான் வந்தாகணும். அப்போ அவங்க மன வலிமை இத்தனை இத்தனை ஆண்டு காலமாக ஓல்டு கொடை கிட்டத்தட்ட 800 வருஷமாக அந்த ஊர் இருக்குது. கொடைக்கானலுக்கு ரோடு வந்துச்சு, அந்த ஊருக்கு ரோடு வரல. ஆனால் கொடைக்கானல் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஊர் தான் கொடைக்கானலுடைய ஆரிஜினே, அதுதான் அந்த ஊர் தான் கொடைக்கானலுடைய ஆரிஜின். ஆனால் கொடைக்கானல் டூரிசம்ன்றதுனால கொடைக்கானலுக்கு ரோடு வந்துருச்சு, அந்த இடத்துக்கு வந்து ரோடு வரல. அவங்க அந்த மக்கள்கிட்ட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்களோட ஒரு கேள்வி என்னவா இருக்குது அப்படின்னா, இன்றைக்கும் வந்து அவங்க வந்து வயசானவங்க எல்லாமே வந்து அழுகுறாங்க, எப்படியாவது வந்து எங்கள் நிலமை மாறிடாதா, என்னுடைய பேரன் என் பேத்தி. இப்போ நீங்கள் டோலி பார்த்துருப்பீங்க, அதில் சொல்கிற ஒரே ஒரு விஷயம்தான். அவங்க தாத்தா சுமந்து, அவங்க அப்பா சுமந்து, இன்னைக்கு இவங்க சுமந்து, நாளைக்கு வேற யாரோ சுமந்து சுமந்து தோள்பட்டெல்லாம் அவங்களுக்கு காப்பு அவங்க அவங்க எல்லாருடைய தோள்பட்டையும் பார்த்தீங்கன்னா அந்த மூங்கில் கம்பு இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் டோலி பார்த்துருப்பீங்க. அந்த மூங்கில் கம்பு வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வயசானவங்க எல்லாருமே காப்பு காய்ச்சி போயிருக்கும்.
அவ்வளோ கொடுமையாக தான் இன்னைக்கு வந்து அவங்க இருக்காங்க. அந்த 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 தோள்பட்டையை பார்க்கும்போது அழுவாங்க. ஆக்சுவலி என்னைக்கு இது மாறும், திடீர்னு வந்து ஒரு தோட்டத்தில் இருப்பாங்க, இல்லை இது மாதிரி ஆயிடுச்சுடா சீக்கிரம் வாங்கினான்னா ஊரில் இருக்கிற எல்லாமே தனி தோட்டம், அங்கே ஃபோன் டவர் கூட கிடைக்காது. நீங்கள் ரீச் பண்ணால் கூட இப்போ சொந்தக்காரர் ஒருத்தர் தோட்டம் எப்போ இருக்குன்னா இதுதான் ஊர், தோட்டத்துக்கே அவங்க அவங்க மலைக்குள்ள இருந்து 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தள்ளி தள்ளி போகணும் அவங்க. இன்கேஸ் அப்போ தோட்டத்தில் இருக்கிறவங்க ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா அந்த இன்ஃபர்மேஷன் ஊரில் இருக்கிற ஒவ்வொரு தோட்டத்திலும் போயிட்டு நடந்து போயோ ஓடி போயோ சொல்லி எல்லாரும் வந்து அசம்பிள் ஆகி மூங்கில் வந்து ஊரில் கிடையாது, மூங்கில் வெட்டுறதுக்கு 3 கிலோமீட்டர் போகணும். அந்த அவங்கள சுமந்துட்டு போகிற அந்த மூங்கில வெட்டுறதுக்கு காட்டுக்குள்ளே வந்து 3 கிலோமீட்டர் போயிட்டு அந்த மூங்கில வெட்டிட்டு வர ரெடிமேடெல்லாம் வச்சுக்க முடியாது. இங்கே மூங்கில் காஞ்சி போயிடும், நிறைய விஷயங்கள் இருக்குது. எப்பயுமே மூங்கிலுடைய ப்ராசஸ் என்ன அப்படின்னா, ஒரு மூங்கில கட்டுறாங்க அப்படின்னா பச்சை மூங்கில் 9 கன்று வச்சு வெட்டுவாங்க. ஏன் அந்த 9 கன்று அப்படின்னா நம்மளுடைய 5 feet 6 feet நம்முடைய ஹியூமனுடைய பாடி 5 feet 6 feet அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த லென்த்துக்கு அவங்கள கட்டிட்டு லாஸ்ட் 2 கண்ணும் கடைசி 2 கண்ணும் வந்து ஆளுங்க சுமந்துப்பாங்க. ஒட்டுமொத்த ஊர் அவங்கள தூக்கிட்டு போகும், ஊர் கூடி தேர் இழுப்பாங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஆனால் இந்த குடும்பம் வந்து இந்த மாதிரி ஒரு சினாரியில வந்து வரக்கூடாது. அவ்வளோ கஷ்டமா இவ்வளோத்துக்கு மனசு நொந்து போயிட்டு எல்லாம் ஊரை விட்டு போகிறதுக்கு வந்து நிறைய பேர் அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் வந்து இங்கே ஏன் இருக்கீங்க, கிளம்பி மேலே வர வேண்டியதானே. அந்த ஒரே ஒரு கேள்வி என்னதான் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு இது என்னன்னா, எதுக்கு அவங்க வரணும்? இப்போது அவங்க ஊருக்கு வந்து ஒரு கேஸ் சிலிண்டர் போகுது. என் கேள்வி அதுதான், அவங்க ஊருக்கு வந்து ஒரு கேஸ் சிலிண்டர் போகுது. ஒரு கேஸ் பில்லை வச்சு என்னால் வந்து ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் வாங்க முடியும், என்னால் வந்து பேங்க்கில் வந்து ஈஸியாக என்னால் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். அவங்களுக்கு தேவையான எல்லாமே வந்து அவங்கள தேடி போகுதுன்னு சொல்ல வரல, ஒரு கேஸ் போகுது அவங்க ஊருக்கு. அந்த இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த கேஸ் ஒரு வீட்டுக்கு எடுக்கணும்னா அந்த இப்போ இந்தியன் கேஸோ இருக்கிற மற்ற கேஸ் கம்பெனி எதுவாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு போய் வெரிஃபை பண்ணுவாங்க. எப்பயுமே நீங்கள் கேஸ் எடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டிலேருந்து வெரிஃபை பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு 2 பேர் கேஸ்லேருந்து அந்த பாதியில் நடந்து போய் வெரிஃபை வேர்த்து விறுவிறுத்து உப்பு பூத்து அந்த ஆள் வரும்போது கேட்குறான். ஒரு நாள் நாங்கள் வந்து ஷூட்டிங் முடிச்சு ஏறி வரோம், இந்தியன் கேஸ்லேருந்து ஒரு 2 பேர் நடந்து வந்துட்டு இருக்காங்க. எங்கெங்கே போயிட்டு வரோம்னு கேட்டால், நாங்கள் அப்போ தான் ஷூட்டிங் முடிச்சுட்டு நாங்கள் மேலே போய் ரிட்டன் கீழே இறங்கிட்டு இருக்கோம், நாங்கள் வெள்ளைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும் போது உப்பு பூத்து எப்படிங்க இவங்கெல்லாம் இங்கே இருக்காங்க. மனநலம் ஒரு பேசிக்காக இருக்கிற மக்களுடைய மனநலம் என்னவா இருக்கும்னா, ஒரு நாள் நடந்ததுக்கான அவங்களுடைய மன வலிமை, ஒரு நாள் நடந்ததுக்கு அவங்க சொல்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் எப்படிங்க இந்த மக்கள் வந்து இங்கே இருக்காங்கன்னு கேட்குற. அப்போ ஒவ்வொரு நாள் இதுதான் அவங்க வாழ்க்கைன்னு இருக்குல்ல. இது வந்து எப்போ மாறும் எப்படி மாறுன்ற கேள்வியோட தான் இன்னைக்கு இருக்காங்க. இந்த படம் வந்து எனக்கு அதோடைய பாதையை, இந்த படம் வந்து எல்லா வழியும் மறைச்சி அவங்களுக்கு ஒரு பாதையை உருவாக்கி கொடுத்துச்சு அப்படின்னா அது மட்டுமே எங்கள் மொத்த டீமுக்கும் போதும். Thank you, நன்றி.
அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். அதற்காக சிறப்பு விருந்தினர் இயக்குனரும் நடிகருமான திரு அமீர் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
மலை கிராமங்கள்ல ஆம்புலன்ஸ் வசதி இல்லாம நோய்வாய்ப்பட்டவங்களை தோல்ல சுமந்துட்டு போனாங்க, டோலி கட்டி சுமந்துட்டு போனாங்க அப்படின்ற விஷயங்களை தினந்தோறும் நம்ம செய்திகள்ல பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஒரு விஷயத்தை, உண்மையான சம்பவத்தை அடிப்படையா வச்சு இந்த கெவி படத்தை உருவாக்கியிருக்காங்க. இதுக்கப்புறமும் இது மாதிரியான ஒரு நிலை மலை கிராமங்கள்ல தொடரக்கூடாது, சரியான சாலை வசதியும் சரியான ஒரு மருத்துவ வசதியும் அங்க வரணும் அப்படின்றது தான் இந்த படம் உருவாக்கப்பட்டதுக்கான முழு முதற் காரணம். டைரக்டர் ரைட்டர் கிருபாகரன் ஏசையா அவர்களை பேச அழைக்கிறேன்.
ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இந்த சின்ன டீமை சப்போர்ட் பண்ணுறதுக்கு இவ்வளோ பிஸியான டைமில் கூட எங்களுக்காக வந்திருக்க அமீர் சாருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இந்த இடம் இந்த விழா நல்லா சிறப்பித்து நடக்கிறதுக்கு ஒரு எடுத்து நடத்திட்டு இருக்கேன் எங்கள் அண்ணன் பிஆர்ஓ சான் சாருக்கு இந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் எங்கள் ஊடகத்துறை வந்திருக்க நண்பர்கள் எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு கெவி, கெவினா என்ன அப்படின்ட்டு ஒரு இங்கே இருக்க ஒரு கேள்விங்க. கெவின் ஒரு டைட்டில் வச்சோம். கெவின்றது வந்து என்னென்னா ஒரு பள்ளத்தாக்கு, அதுக்கு ஒரு மீனிங். அந்த இடம் என்ன மாதிரி இடத்துல அமைஞ்சிருக்குன்னா கொடைக்கானல் நடுவில் கெவி, கீழே பெரிய குளம். கொடைக்கானல்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வந்தோம்னா கெவின்ற ஊருக்கு வந்துடலாம். அங்கேருந்து கீழே போனால் ஒரு 10 கிலோமீட்டர். இந்த இடைப்பட்ட நடுவில் இருக்க ஊர் தான் அந்த கெவி. ரெண்டு இடத்துக்கும் போகிறதுக்கு வந்து ஒரு 10, இங்கிட்ட ஒரு 10 கிலோமீட்டர், கீழே ஒரு 10 கிலோமீட்டர். அந்த இடம் வந்து இப்போ சார் டேரக்டர் சொன்னார், ரொம்ப எமோஷனலாக பேசுறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த 4 வருஷம் 5 வருஷம்ன்றது உழைப்புன்றது ஒரு சாதனம். எல்லாமே கஷ்டப்பட்டு தான் படம் பண்ணுறோம், செய்கிறோம், எல்லாம் அது உண்மை தான். ஆனால் ஒருத்தவங்களோட கஷ்டத்தை வந்து கஷ்டப்பட்டு சொல்கிறேன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து நாங்கள் கிட்டத்தட்ட அந்த ஊருக்கு போயிட்டு ஒரு வருஷம் வந்து அந்த ஊரில் இருந்தோம். அந்த மக்களோட வாழ்க்கை என்ன, என்னமா இருக்காங்க, அவங்களோட பிரச்சனை என்ன, அவங்க என்னமா அவங்களோட வாழ்வியல் என்னவா இருக்குது, எதை சார்ந்து இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக 1 இயர் அங்கே இருந்து அதை பார்த்து அங்கே என்ன விஷயங்கள்ன்றாங்க. நாங்கள் ஒரு கதை எடுத்துகிட்டு போனோம். அந்த கதை வந்து ஆக்சுவலாக நாங்கள் தேடி போன இடம் மலைக்கிராமம், நிறைய இடத்துல லொக்கேஷனுக்கு போனோம். நாங்கள் யதார்த்தமாக அந்த ஊருக்கு போகும்போது செய்யும்போது சம்பவம் அது உண்மையில ஒரு சம்பவம் அது மாதிரி நடந்திருந்தது. அப்படி அந்த சம்பவம் நடந்திருக்கும் போது அங்கே ஒரு கதைக்களத்தை ரெடி பண்ணி செஞ்சு பார்க்கும்போது ரியலாக ஒரு விஷயம் நடந்திருக்கும் போது இன்னும் எங்களுக்கு வந்து அந்த மக்களோட சப்போர்ட்டும் வந்து எங்களுக்கு பண்ணாங்க. நடித்தவங்க யாரும் பெரிய ஆர்டிஸ்ட்டாக பெரிய ஹீரோக்கள் யாரும் பெருசாக இல்லை, இருக்கவங்க எல்லாமே வந்து வெளியே தெரியும்னா அப்படின்னா ஒரு 4-5 பேர் தான் இருக்காங்க, செய்கிறாங்க. அதை தாண்டி அந்த மக்கள் வந்து இந்த 4 வருஷம் அவங்களும் கூட கஷ்டப்பட்டு அவங்களுக்கு ஒரு விடிவாளம் பார்க்கணும், இது மூலியமாக எங்களுக்கு வந்துடாதா அப்படின்ட்டு எல்லா சூழலுமே எங்கள் கூட இருந்து எல்லா விதத்துலையும் அவங்க சப்போர்ட் பண்ணாங்க.
அந்த ஊரை பற்றியான விஷயங்கள் வந்து நிறையா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இதில் தெரியாமல் கூட இருந்திருக்கும். அந்த ஊரை பற்றி தெரியும்னா அந்த ஊர் மக்களுக்கு வந்து அது ஒரு கஷ்டமான ஒரு இடம், அந்த மக்களோட வாழ்க்கைக்கான ஒரு இந்த மாதிரி ஒரு இடம். ஆனால் வெளியேருந்து போகிறவங்களுக்கு அது என்ன மாதிரி இருக்கும், ஒரு கொண்டாட்டம் நிறைஞ்ச ஒரு இடமா இருக்கும். ஒரு ட்ரக்கிங் வரவங்களுக்கோ இல்லை அங்கே சுற்றி பார்க்க வரவங்களுக்கோ அது இப்படி ஒரு ஊருக்கு ஒரு இயற்கை இப்படி அழகு அப்படின்னு இருக்கும். ஆனால் அங்கே இருக்க மக்களோட வாழ்க்கையை இருண்டு போன வாழ்க்கையில தான் அந்த இடம் அந்த அமைஞ்சிருக்குன்றது வந்து வெளியே வரவங்களுக்கு தெரியாது. நாங்களும் ஃபஸ்ட் டைம் போகும்போது அப்படி தான் இருந்துச்சு, ஓ அழகான ஒரு இடமா இருக்குது செய்து. அங்கே உள்ள இறங்கி நாங்கள் போகும்போது அந்த கதைக்களம், அங்கே ஊர் மக்களோட பிரச்சனை எல்லாம் தெரியும் போது அது இன்னும் வந்து எங்களுக்குள்ள பெயின்ஃபுல்லாக ஒரு விஷயம் அமையறதுக்கு ஒரு காரணமாக இருந்தது. அப்புறம் இந்த படத்தில் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்னா, எங்கள் படத்தில் ராசி சார் சொல்ல வேண்டியது இருக்குது. அவர் தான் மேற்கு தொடர்ச்சி மலை தேன் படத்தோட ரைட்ரு. அவர் தான் இந்த கதையில் எங்கள் கூட 3 வருஷம் எங்கள் கூட ட்ராவல் பண்ணி செஞ்சு எல்லாம் இருந்தார். இப்போ போன வருஷம் வந்து காலமாயிட்டார். அவர் இறந்ததுக்கப்புறமா தேனி சார்ந்த மக்கள் அந்த ஸ்லாங்கு அந்த மாதிரி விஷயத்தை வச்சு பண்ணுறதுக்கு அடுத்து எடுத்து போகிறதுக்கான ஒரு பொறுப்பு எனக்கு கிடச்சி நான் அதில் அசோசியேட் டைரக்டராக ஒர்க் பண்ணுறேன். மீதி எடுத்து நான் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்கும் செய்யும்போது எப்படி நம்ம ஹேண்டில் பண்ண போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்னும் போது நாங்கள் அங்கே போய் 1 இயர் 1.5 வருஷம் அங்கே இருந்தது வந்து எங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்துச்சு. ஒரு விஷயம் எங்களுக்கு இருந்தனால அதை நாங்கள் அந்த மக்களோட பல நாள் செஞ்சனால அவரோட இருந்தனால அந்த ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. அதே நேரத்தில் எங்கள் படத்தோட கெவி குழுவினருக்கு எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக படத்தின் டிஓபி ஜெகன் ஜெயசூர்யா அவர்களை பேச அழைக்கிறேன்.
Good evening sir. Sir, thank you sir. அழைப்பு ஏற்று வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக நாங்கள் ஒரு இண்டிபெண்டன்ட் க்ரூ தான். நாங்கள் பெருசாக ஒரு ரொம்ப ஒரு ப்ராடர் எக்ஸ்போஷர் ஒரு ஃபிலிம் பிளாட்ஃபார்ம்ஸில் ஒர்க் பண்ணதில்லை. நாங்கள் இண்டிவிஜுவலாக தான் ஒர்க் பண்ணோம். நாங்கள் ஷார்ட் ஃபிலிம் பண்ணி அதை வச்சு ட்ரை பண்ணிட்டு நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்துட்டு தான் நாங்கள் ஆக்சுவலாக இந்த படம் எடுத்தோம். ஆக்சுவலாக இப்போது இந்த படத்தை பற்றி நிறைய பேச முடியாது, அது ரிலீஸ்க்கு அப்புறம் நம்ம பேசலாம். பட் சப்போர்ட் பண்ண வந்த அமீர் சாருக்கு ரொம்ப நன்றி, நிக்கில் முருகன் சாருக்கு ரொம்ப நன்றி, நம்ம பிஆர்ஓ அவருக்கு ரொம்ப நன்றி. அண்ட் இந்த படத்தோட இன்வெஸ்டர்ஸ் சிற்பி அண்ணா, கண்ணன் சார், வருண் அண்ணா அவர் இங்கே இல்லை. அப்புறம் பெருமாள்னு ஒரு சார் ஒருத்தர், அவர் சேலமில் இருக்கார். மிகப்பெரிய எக்கனாமிக் பேக்ரவுண்டில் இல்லாமல் ஒரு இடத்துல இருந்து வந்து ஒரு பெரிய ட்ரஸ்ட்டை ஹோல்ட் பண்ணி தான் நம்ம இந்த ஸ்பேஸ் கிடச்சிருக்கு. அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணணும், அதை கரெக்டாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றது தான் ஒரு தாட். இதால் நம்ம படம் பண்ணுறோம், ஃபில்ம் மேக்கிங் தான் ஒரு பேஷன். பட் அந்த படம் வந்து ஒரு சோஷியல் ஈக்குவல் பேலன்ஸ் இருந்தால் தான் வந்து பேஷனுக்கும் சொசைட்டிக்கும் ஒரு ப்ராப்பராக இருக்கணுன்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அது வந்து லேர்ன் பண்ண இடம் நம்ம அமீர் சார் அவர்கிட்ட. அது எனக்கு இந்த பருத்தி வீரன் படம் ரொம்ப பிடிக்கும் சார். ஆக்சுவலாக நாங்கள் ராசி சார் இறந்துட்டார் திடீர்னு. நான் இந்த படத்துக்கு ரெஃபரன்ஸே வந்து நான் மெட்ராஸில் தான் பிறந்து வளர்ந்து எல்லாமே, எனக்கு அந்த ஸ்லாங் தெரியாது. அதிகமாக நாங்கள் இந்த படத்தை வந்து எங்கள் படத்தோட ரெஃபரன்ஸ் எந்த சீனுக்கான ரெஃபரன்ஸாக இருக்கட்டும், இது ஆக்சுவலாக ஒரு கோயின்சிடென்ட் தான் சார். நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணல, பட் இது நீங்கள் வந்ததுக்காக சொல்லலை, இதை நாங்கள் எல்லாத்துலேயும் சொல்லிட்டு தான் இருப்போம்.
கணேஷ் சாருக்கு தெரியும். ஏன்னா பிகினிங்கில் இனிஷியலில் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி இந்த படம் பண்ணலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஓகே பண்ண ப்ரொடியூசர் வந்து கணேஷ் சார் தான். அதுக்கப்புறம் அவரோட ஒரு ஒரு இஷ்யூஸ் அண்ட் எங்களுக்கு வந்து யாருமே டேட்ஸ் வந்து இந்த மாதிரி இடத்துக்கு தரலை. ஸோ அப்புறம் நம்ம வந்து எதுக்கு நம்ம வந்து ஒரு ட்ரபிள் ஆகணும், சரி ஓகே நம்மளோட டூ ஆர் டைன்ற அட்டம்ப்டில் வந்து தனியாக பண்ணலாம் தான் நாங்கள் டீமாக வந்து பண்ணோம். So thank you sir. Ganesh சாருக்கும் ரொம்ப thanks, அப்புறம் சார்லஸ்னாக்கு thanks, ஜீவாக்காக்கு thanks. அப்புறம் இந்த படம் நாங்கள் பண்ணதுக்கு வந்து ஒரு ரெண்டு பெரிய உமனோட ஒரு சப்போர்ட் இருந்ததுனால தான் எங்களால் இந்த படம் நாங்கள் நினச்ச மாதிரி அச்சீவ் பண்ண முடிஞ்சது. அவங்களோட டேட்ஸ் அண்ட் அவங்க கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால வர முடியல. பட் இவன் தோ அவங்களுக்கு வந்து ஷீலா ராஜ்குமார், ஷீலா அவங்களும் ஜாக்லின் அவங்களுக்கு வந்து ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருப்போம் டீமாக. ஆக்சுவலாக அவங்க வந்து இந்த குளிரில் நாங்கள் வந்து ஃபுல்லாக ஸ்வெட்டர்லாம் போட்டுன்னு பண்ணிட்டோம். பட் அந்த தண்ணியில் கடும் குளிர்லையும் அந்த டோலியோட அந்த அந்த ஒரு நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த சின்ன மினியேச்சர், அதுக்குள்ளே தான் அவங்க ஃபுல்லாக ஒரு 20 டேஸ் அந்த டோலி 15 to 20 days அந்த டோலி அது ரிக்குள்ள அந்த அதில் ரிக்கிங் இருக்கும், கேமரா அதுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். அந்த ஸ்ட்ரகிள் அவங்க அனுபவிச்சு பண்ணாங்க. பட் அவங்க இங்கே வர முடியல. இவன் thanks for team எல்லாருக்கும். Thank you.
Crowd funding investment மூலமா தயாரிக்கிறதுக்கு உறுதுணையா இருந்த தயாரிப்பாளர்கள் ஜெக சிற்பியன், மணிகண்ணன் ரெண்டு பேருமே இங்க வந்திருக்காங்க. அவங்க ஸ்டேஜில் பேசுறதுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு இந்த தருணத்துல மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்தபடியாக நடிகை ஜீவா அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி ஜீவா சுப்பிரமணியம். இந்த படத்தில் நான் வந்து ஒரு நடிகையாக ஒர்க் பண்ணல, அக்காவாக தான் ஒர்க் பண்ணியிருக்கேன். என்ன சொல்கிறது, எனக்கு என் கூட பண்ண தம்பிங்க கூட என்னை அக்கான்னு ரொம்ப எல்லாம் கூப்பிட்டதில்லை. சென்னைக்கு வந்து இங்கே இருக்கிற தம்பிங்க தான் என்னை அக்கா அக்கான்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த விதத்தில் இந்த டீமில் இருக்கிறவங்க எல்லாருமே என் பேர் ஜீவா, ஆனால் என் பேர் ஜீவாக்கா ஜீவாக்கானே மாற்றிட்டாங்க. என்னை வந்து அக்கா அக்கான்னு கூப்பிட்டு ஒரு மாதம் தம்பிங்களோட ட்ராவல் பண்ணியிருப்போம். எல்லாம் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என் தம்பி தமிழ், ஜெகன், ஆதவன், கிருபா, சாமி, சந்தோஷ், இந்த படத்தோட சூப்பர் ஹீரோஸ் இவங்க எல்லாம். Direction team and camera team, art director Arivu அந்த உட்காந்துருக்காரு. அவங்க இந்த படத்தில் ஒர்க் பண்ணாங்க. ஒவ்வொருத்தருமே சூப்பர் ஹீரோஸ். இந்த படத்தில் அவங்க கூட சாப்பிடாம இருந்துட்டு நடித்தவங்களுக்கு சாப்பாடு நிறைய டைம் வந்து சாப்பாடு அவங்களே செஞ்சு தான் கொடுக்க முடியும், மேலேருந்துலாம் கொண்டு வர முடியாது. தண்ணியும் அங்கே கிடையாது. தண்ணி வந்து பனி உருகி ஒரு டம்மில் போய் விழுந்து அதை ஃபில்டர் பண்ணி பிடிச்சி கொண்டு வருவாங்க. சில சமயம் மேலேருந்து கேனில் தூக்கிட்டு வருவாங்க. சிவான்னு ஒரு அண்ணா எங்களுக்கு அங்கே உறுதுணையாக ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த அண்ணாவுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை சொல்லிக்கிறோம். இந்த படத்தில் ஒரு பாடல் கவி பேரரசு வைரமுத்து அவர்களும் தேனிசை தென்றல் தேவா சார் அவரும் பாடியிருக்காங்க. ஸோ தம்பி பாலாவோட மியூசிக்கில் சீக்கிரம் அந்த சாங் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ ரீசெண்டாக நெட்டில் வந்து அந்த சாங்கோட இதுதான் வைரல் ஆகிட்டு இருக்கு, பார்த்துருப்பீங்க. ஸோ எங்கள் படத்தில் எல்லாம் சொன்னாங்க, இப்போ தமிழ் சினிமா வந்து மறுபடியும் பழைய ரூட்டுக்கு திரும்பி இருக்கு, நல்ல கதைகள் எப்படி இருந்தாலும் ஜெயிக்கும் அப்படின்ற ஒரு காலம் உருவாகி இருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டா இப்போ ஒரு 4-5 படங்கள் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, எல்லாமே சூப்பராக போயிட்டு இருக்கு. கதைகளுக்கு முக்கியத்துவம் உள்ள படங்கள். அந்த வரிசையில இந்த டைம்ல எங்க படத்தோட அறிவிப்பு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதையும் நீங்க தூக்கி கொண்டாடுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு ரொம்ப ரொம்ப இருக்கு. இந்த நேரத்துல எங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக வந்திருக்கிற நம்மளுடைய உயர் திரு அமீர் சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. நம்ம கணேஷ் சார் அவர்களுக்கும் நன்றி. இங்க வந்திருக்க பண்பலை நேயர்கள் அண்ட் யூடியூப் சோஷியல் மீடியா இருக்கிற அத்தனை நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எங்க படத்துல ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ ஜீவாக்கா பேசும்போது சொல்லியிருந்தாங்க, கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் இந்த படத்துல ஒரு பாடல் எழுதியிருக்காங்க, தேனிசை தென்றல் தேவா அவர்கள் அந்த படத்துல அந்த பாடலை பாடியிருக்காங்க. ஸோ நம்ம மியூசிக் டைரக்டர் இந்த ஸ்டேஜில் அந்த பாடல்ல இருந்து ஒரு 4 வரிகள் எங்களுக்காக பாடணும் அப்படின்னு நாங்கள் எல்லாரும் ஆசைப்படுறோம். So please come sir.
இல்லை, ஸோ இது வந்து ஒரு மலையும் மலை சார்ந்த இடமுங்கிற மாதிரி ஒரு பாடல் தான். ஏன்னா ஸோ அதுக்கு வந்து எங்களுக்கு வைரமுத்து சாருக்கு தான் ஃபஸ்ட்டு நாங்கள் thanks சொல்லணும். ஏன்னா எங்களுக்கு எப்படி போய் அவரை பேசுறது, ரீச் பண்ணுறதுன்னு தெரியாத போது ஜான் சார் தான் போய் பேசி அவர் அந்த கதையை கேட்டு ட்ரெய்லர் பார்த்த உடனே, நாங்கள் ஒரு கட் பண்ணதை பார்த்த உடனே அவர் வந்து கண்டிப்பாக நான் பண்ணுறேன்னு சொல்லி, ஏன்னா இவங்க இப்போ இவ்வளோ சப்போர்ட் பண்ணி தேவா சாராக இருக்கட்டும், வைரமுத்து சாராக இருக்கட்டும், அவங்க இவங்க சின்ன சின்ன படத்துக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால மட்டும்தான் எங்களோட ஸ்டில் வந்து நாங்கள் இந்த படத்தை முன்னோக்கி கொண்டு போக முடியுது. ஸோ இதை மாதிரி இன்னும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது பாட்டு யுகபாரதி சார் எழுதியிருக்காரு. அதை இன்னும் ஸ்டில் நாங்கள் ரெக்கார்ட் பண்ணணும். இது பாடுற அளவு, நான் பாடுற அளவுக்கு பெரிய சிங்கர்லாம் கிடையாது. அதனால் ஜஸ்ட்டு ஓகே. மாமலையே எங்க மலைச்சாமியே, ஓமடியில் எங்க உசுறு கிடக்குதே, இங்க ஒரே சனோ ஒரே இனோ உறவாடுதே, இங்க ஒரே நதி ஒரே விதி பொதுவானதே, புழு பூச்சி போல பொழப்பு நடக்குதே. இத்து போன சாதிசனோ என்னை காச்சும் வாழுமா, மூங்கில் மரத்துல உள்ள முள்ளு பழுக்குமா, பல பள்ளம் மேடு கல்லு முள்ளு பட்ட பாடு தீருமா, ஈசன் சொன்னாலும் அந்த ரேஷன் கிடைக்குமா. ஸோ அந்த ஈசன் சொன்னாலும் ரேஷன் கிடைக்குமாங்கிறது தான் வந்து உண்மை. அதுதான் தமிழ் சொன்னார். ஸோ ஈசன் யார் சொன்னாலும் என்ன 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 பண்ணாலும் அவங்க வந்து அந்த 7 கிலோமீட்டருங்கிற ஸ்லோப்பை கடந்து போய் தான் வந்து ஒரு ரேஷன் கூட வாங்க வேண்டிய நிலமையில இருக்குது. ஸோ இதை வந்து ஒரு வரியாக எடுத்து ப்ராப்பராக எழுதி கொடுத்த வைரமுத்து சாருக்கு இப்போது நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அண்ட் தேவா சாருக்கும் ரொம்ப thanks. கூடிய சீக்கிரம் இந்த பாடல் வந்து வெளிவரும். Thank you so much.